ஆதவ் அர்ஜுனா சம்பந்தமா நிறைய விஷயங்கள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. நம்ம போன வீடியோல பார்த்திருந்தோம், ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல சேர வாய்ப்பு இல்ல, அவரோட கம்பெனி மூலமா தமிழக வெற்றி கழகத்துக்கு வேலை செய்ய போறாரு, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி பார்த்திருந்தோம். ஆனா இப்போ ஒரு நியூஸ் புதுசா சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சோ சமூக வலைதளங்கள்ல என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளரா ஆதவ் அர்ஜுனா இருந்தாரு. சோ இவர் திமுகக்கு எதிராகவும் தளபதிக்கு ஆதரவாகவும் பேசினாரு. அதனால அவர் அந்த கட்சியில இருந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவரே அந்த கட்சியில இருந்து வெளியில வந்துட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல ஆதவ் அர்ஜுனா நேத்து தளபதியை நேர்ல மீட் பண்ணியிருக்காரு. சுமார் நாற்பது நிமிஷம் இந்த மீட்டிங் நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நாற்பது நிமிஷத்துல ஏகப்பட்ட அரசியல் பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிலைமையில ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல சேர போறது உறுதி அப்படிங்கிற மாதிரியும் அவருக்கு கட்சியில ஒரு சூப்பரான பதவியும் கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியில வந்திருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளரா இப்போ புஷி ஆனந்த் இருக்காரு. சோ ஆதவ் அர்ஜுனாக்கு கட்சியோட துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கறதுக்கு தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். ஏற்கனவே விசிகால ஆதவ் அர்ஜுனா அந்த பதவியில தான் இருந்தாரு. இப்போ டிவி கேல அதே பதவியை தளபதி கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கிறதா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா இந்த பதவிக்கு வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல புஷி ஆனந்த கீழே தள்ளிட்டு மேல போயிருவாரு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு ரெண்டு மூணு நாட்கள்ல இது சம்பந்தமா அபிஷியல் அப்டேட் வெளியில வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.